This video வழங்குபவர்கள் S B O part time job digital marketing.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
பிரண்டையை சாப்பிட்டோம் அப்படின்னா அரிப்பு வரும், தொட்டா அரிப்பு இருக்கும் அப்படின்னுவாங்க. இது ஒரு மருத்துவ குணம் தான். நல்ல எண்ணெய் தடவி விட்டால் அந்த அரிப்புலாம் சரியாயிடும். இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மருத்துவ குணம்னு பார்க்கும்போது நம்ம உடம்புல எக்ஸ்ட்ரா இருக்கிற கொழுப்பை வந்து கம்மி பண்ணுறது, ப்ளட்டில் உள்ள சுகரை குறைக்கிறது, அஜீரண கோளாறு செரிமானத்தை ஊக்குவிக்கிறது, எலும்புகள் பலப்படுத்துறது, சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய குணங்கள் இருக்குது. இப்போ எலும்பு மூட்டு வலி, எலும்பு தேய்மானம், எலும்பு உடஞ்சிருச்சு, இந்த மாதிரியெல்லாம் பா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து பிரண்டையை தான் நம்ம சொல்லலாம். இதை யூஸ் பண்ணி பிரண்டை சுகரு, பிரண்டை பொடி, பிரண்டை துவையல், பிரண்டை சாதம், இந்த மாதிரி சாதத்தில் நம்ம வந்து பிரண்டை தொக்கு, இந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள் வச்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா பிரண்டையால் நமக்கு நல்ல ஒரு ஊட்டச்சத்து நமக்கு கிடைக்கும். இதை பயன்படுத்துறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயினாக அனைவரும் மருத்துவரின் ஆலோசனைப்படி பயன்படுத்த வேண்டும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, சிலருக்கு சுகர் இருக்கும், ஒரு சிலர் கர்ப்பமாக இருப்பாங்க, மாதவிடாய் காலங்கள் இருக்கும், ஒரு சிலர் சிறிய வயசு, ஒரு சிலர் வயதானவர்கள், இந்த மாதிரி இருப்பாங்க. அந்த காலகட்டங்கள் ஒவ்வொரு காலகட்டங்களும் ஒவ்வொரு தட்பவெட்ப சூழ்நிலைக்கேற்ற நம்ம இந்த பயன்படுத்த வேண்டும். இதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த மருத்துவ குணத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிரண்டைக்கு ஒரு பெரிய மூலிகைத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடலில் இருக்கிற தசைகள் அனைத்துக்கும் செல்லக்கூடிய செல்களுக்கும் உயிரூட்டி தசைகளுக்கு ஆக்சிஜனேற்றம் கொடுத்து எலும்புகளுக்கு வலு வலுவை கொடுத்து தினசரி நம்ம சாப்பிடும் சாப்பாடுகளில் துவையல் பொடி செய்து சாப்பிட்டுட்டு வரும்போது நம் உடலில் தோன்றும் அனைத்து வித நோய்களுக்கும் ஏற்றது. சிறிது வந்து பார்த்திங்கன்னா அதை யூஸ் பண்ணும்போது அரிப்பு வருதுங்க அப்படின்னு தொடும்போதோ அது அந்த மாதிரியான அரிப்பு வந்து பார்த்திங்கன்னா அவருடைய எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சிறிது நேரத்துக்கு இருக்கும். நல்லெண்ணெய் போட்டு க்ளீன் பண்ணால் சரியாக போகும். இது வந்து பார்த்திங்கன்னா செரிமானத்துக்கு நமக்கு பெரிதும் உதவுது, எலும்புகளுக்கு வலுப்படுத்தவும் உதவுது. பல நன்மைகளை நமக்கு தர இந்த பிரண்டை நமக்கு உதவுது. இந்த யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா பிரண்டை என்றால் என்ன, பிரண்டையுடைய சமூகத்தில் சயின்ஸ் நேமு, இது இந்தியா மற்றும் இலங்கையில் வெப்பமற்ற பகுதிகளில் பொதுவாக காணப்படும் ஒரு வகை தாவரம். இதை யூஸ் பண்ணி மருத்துவம், ஆயுர்வேதம், சித்த மருத்துவம் யூஸ் பண்ணி பல மருத்துவங்களை இதை செஞ்சுட்டு வராங்க. அப்படி செய்யும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இது அதிக அளவு விட்டமின் சி மற்றும் ஏ, பி காம்ப்ளெக்ஸ் இவை விட்டமின்ஸ் அதிக அளவில் உள்ளது. நோய் எதிர்ப்பு சக்திக்கு இது பெரிதும் உதவியாக இருக்கிறது. எலும்புகள் திரும்ப திரும்ப எலும்புகள் எலும்புகள் அப்படின்னு சொன்னோம்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஏஜில் அவங்களுக்கு மூட்டு வலி வர ஆரம்பிச்சிடும். மூட்டுகளில் இருக்கக்கூடிய ஜவ்வு தேய்மானம் ஆயிடுச்சு, வலி வந்துருச்சு, வீக்கம் வந்துருச்சு, ரத்தக்கட்டு வந்துருச்சு, சம்டைமில் அடிபட்டு எலும்பு முறிஞ்சிச்சு. இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த பிரண்டை பெரிய உதவியாக இருக்கும். எலும்புகளில் நமக்கு தேய்மானம் வருது, அந்த ஜவ் கிழிஞ்சிருச்சு, வீக்கம் இருக்குது, ரத்தக்கட்டு இருக்குது, வலி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா அந்த நேரங்களில் நம்ம இந்த பிரண்டையை வந்து உப்பு வச்சு நல்லா பொடியாக அரைச்சி வலிப்பட்ட இடத்துல, வீக்கப்பட்ட இடத்துல வச்சு தடவிட்டு வரும்போது சிறிது எரிச்சல் இருக்கும். இருந்தாலும் எரிச்சலோட வலியையும் சரி செய்து அங்கு அழிக்கப்பட்ட செல்களை தூண்டி எதிர்கிருமிகளை அழித்து நல்ல கிருமிகளை உருவாக்குவது தான் நம்ம பிரண்டை. இந்த பிரண்டையை யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எல்லா வித காயங்களும் நமக்கு குணமாகும்.
அதோடு இதை துவையலாக செஞ்சு சாப்பிட்டுட்டு வரும்போது பார்த்திங்கன்னா நமக்கு பெரிய உதவியாக இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா மூட்டுகளால் வந்து மூட்டு வலி வருது, நடக்க முடியல, வலி வீக்கம் இந்த மாதிரி சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இது எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரண்டை பெரிய அரும் மருந்தாக பயன்படுகிறது. இதை நம்ம யூஸ் பண்ணி நம்ம மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வலியையும் வீக்கத்தையும் சரி செய்யலாம். திரும்ப திரும்ப நம்ம அதையே ஏன் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூட்டுக்களில் ஏற்படக்கூடிய வலி எப்பேற்பட்ட வலி, எப்போ ஏற்பட்டது, ஒன் டே ஏற்பட்டதா, ஒன் வீக் ஏற்பட்டதா, ஒன் மந்த் ஏற்பட்டதா, ஒன் இயர் ஏற்பட்டதா, அதுக்கேற்ற நம்ம மருத்துவம் பண்ண வேண்டும். ஒன் வீக் ஒன் டே அப்படின்னா ஒன் டூ டைம் போட்டதும் சரியாயிடும். ஒன் மந்த் ஒன் இயர் அப்படின் போது பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு தேர்ட்டி ஆர் ஃபார்ட்டி எயிட்டா டேஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதை யூஸ் பண்ணிட்டு வரும்போது அதனுடைய மருத்துவ குணங்கள் முழுமையாக முற்றி பெறும். இல்லைங்க நான் வந்து ஒரு தடவை போட்டேங்க, ரெண்டு தடவை போட்டேங்க, ஆனால் எனக்கு அது சரியாகவில்லை அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாது. சுகர் பேஷண்ட்டோ, நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, மாதவிடாய் காலங்களில் சிறிய குழந்தைகள், வயதானவர்கள், இவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா டாக்டரின் அனுமதியோடு தான் பார்த்திங்கன்னா இதை எடுத்துக்கணும். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னங்க பிரண்டை பிரண்டைன்னு சொல்கிறீங்களே, இதெல்லாம் சரியாகுங்களா, நானும் தான் போட்டேன் சரியாகலைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. போட்டிருப்பாங்க. அவங்களுடைய நோயின் காலங்கள் ஒரு மாதமோ ஒரு வருஷமா ஒரு வாரமா ஒன் வீக்கா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நோயின் காலங்கள் நோயின் காலங்களை பொறுத்து அவர் போடுகிறார் பார்த்தீங்களா, அந்த பிரண்டையினுடைய பத்து முட்டுகள் வலி இருக்குது பாருங்க. இந்த வலி இருக்கிற இடத்துல, வீக்கு இருக்கிற இடத்துல, ரத்தக்கட்டு இருக்கிற இடத்துல இந்த பிரண்டையை உப்போடு சேர்த்து அரைச்சி நல்லா பத்தா போட்டு ஃப்ரீ டைமில் விட்டிங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழித்து நீங்கள் கழுவிடலாம். இப்படி கழுவிட்டு வரும்பொழுது ஒரு வாரம், ரெண்டு வாரம், மூணு வாரம் அப்படின்னு போட்டுக்கிட்டே வரும்போது நாள் கணக்கில் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். ஒன் டேயில் தெரியணுங்க, ஒன் டைமில் தெரியணுங்க அப்படின்னா அது ஒன் டே வழியா, ஒன் வீக் வழியா, ஒன் மந்த் வழியா, அதாவது ஒன் இயர் வழியா எவ்வளோ நாள் உங்களுக்கு இந்த மூட்டு வலி இருக்குது அதை பொறுத்து தான் நீங்கள் போடக்கூடிய வைத்தியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பிரண்டையை உப்புல வச்சு நல்லா அரைச்சி பத்து போடணும், வேறு ஒன்றும் போட வேணாங்க. பிரண்டையை நல்லா அரைச்சி உப்பு வச்சு கல் உப்பு வச்சு பிரண்டையை நல்லா அரைச்சி பத்து போடுங்க. ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் நல்லா ஊற விடுங்க. நல்லா காஞ்ச உணர்ந்த பிறகு அதுவே கொட்டி போகும். இல்லைன்னா நீங்கள் தண்ணி வச்சு வெந்நீர் வச்சு கழுவுங்க. கழுவி முடித்ததும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மூட்டு வலி வந்து சரியாகிட்டு வர்றது உங்களுக்கு உணமாற உணமாற தெரிய வரும். சரிங்களா? நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடவை போட்டேங்க, ரெண்டு தடவை போட்டேங்க, எனக்கு இன்னமும் சரியாகலை அப்படின்றாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த வலி எவ்வளோ நாளாக இருக்குது, அதற்கேற்ற வீரியத்துக்கு தகுந்த அந்த மருந்து உங்களுக்கு யூஸ் ஆகும், யூஸ் பண்ணணும். உங்களுடைய இதயத்துக்கு இது பெரிய பங்காக இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லைங்க, நான் எவ்வளவோ மருந்து டாக்டர் ஊசி எல்லாம் போட்டுட்டேன், நீங்கள் சொல்கிற வைத்தியத்தால் நான் சரியாகி வருவேன்ற ஒரு நம்பிக்கையே இல்லைங்க அப்படின்னு பார்க்காதீங்க. நம்பிக்கையோடு இந்த வைத்தியத்தை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. செஞ்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதனுடைய பலன்கள் முழுமையாக தெரிய வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, share பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் சிம்பிள் ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போட்ட வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, thank you.